வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே, இன்னைக்கு நம்ம அவிஷ்யா கைத்தறி கதம்பத்தில் ஒரு ஸ்பெஷல் சாரி பார்க்க போறோம். நம்ம பார்க்க போறது பைத்தனி சாரீஸ். இது காட்டன் சாரி வித் சில்க் பல்லு. இந்த புடவைங்கெல்லாம் பைத்தனிங்கிறது எங்க செய்யறதுன்னு கேட்கலாம். பைத்தனி வந்து நம்ம மகாராஷ்டிரா ஸ்டேட்ல அவுரங்காபாத்ல ஈயோலான்ற ஒரு இடத்துல செய்யறது. இது வந்து ரொம்ப விசேஷமான புடவை. ட்ரெடிஷ்னல் மகாராஷ்டிரன் வெட்டிங்ல பிரைட்ஸ் வந்து பைத்தனி புடவை தான் கட்டுவாங்க. இந்த பைத்தனி புடவைக்கு ஒரு ரிச் ஹிஸ்டரி இருக்கு. ரொம்ப பெருமை வாய்ந்த புடவை மகாராஷ்டிரால பாத்தீங்கன்னா. இந்த சாரீஸ் கொஞ்சம் நம்ம அவிஷ்யால கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷனை நான் உங்களுக்கு ஒன் பை ஒன் காமிக்கிறேன். நான் ஃபர்ஸ்ட் காமிக்க போற புடவை ஒரு அழகான கிளிப்பச்சை பைத்தனி காட்டன் சாரி. இந்த சாரி பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மாங்காய் பிஞ்சு மோட்டு. ஆனா இந்த பைத்தனி புடவையிலே விசேஷம் அதோட பல்லு தான். இந்த சாரி வந்து இந்த பல்லுவை நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பைத்தனி பல்லுல பாத்தீங்கன்னா இந்த சாரியில நிறைய மயில் மோட்டிஃப் இருக்கும். இது வந்து அவங்க மோருன்னு சொல்லுவாங்க அவங்க லாங்குவேஜ்ல. இதுங்க இதை நம்ம ட்ரேப் பண்ணி பார்ப்போம். அந்த சில்க் முந்தான இருக்கிறதால இது காட்டன் புடவைன்ற பொருட்லையும் நீங்கள் இது ஒரு வெட்டிங், ஒரு ஸ்பெஷல் அக்கேஷன், எதுக்கு வேணாலும் இந்த சாரியை கட்டலாம். இது வந்து ஹேண்ட்லூம் சாரீஸ். இதோட ஸ்பெஷாலிட்டி இன்னொன்று என்ன இந்த முந்தானையில ஸ்பெஷாலிட்டினா, இந்த ஃப்ரண்ட் ஆஃப் the முந்தானையை பார்க்குறீங்க இல்லையா, இப்போ பாருங்க இந்த மயில் மோட்டிஃப் இருக்கு. இப்போ பேக் காமிக்கிறேன், பேக்லேயும் அதே மயில் மோட்டிஃப் இருக்கும். ஸோ ஃப்ரண்ட்டும் பேக்கும் எக்ஸாக்டாக ஒரே மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு ஒரு கலருக்கும் இந்த வீவர்ஸ் வந்து இன்டர்லாக் செஞ்சு செய்யறது. ஸோ இந்த சாரி செய்கிற வேலை வந்து ரொம்ப கஷ்டம். நிறைய ரொம்ப நுணுக்கமான வேலைப்பாடு. எவ்வளோ கலர் இருக்கோ, எவ்வளோ ஒர்க் இருக்கோ, அவ்வளோ வேலைப்பாடு இந்த பல்லு. ஸோ இந்த சிம்பிள் பைத்தனி சாரி செய்யறதுக்கே கிட்டத்தட்ட 2 வாரம் ஆகும். ஸோ இது வந்து ரொம்ப ஸ்பெஷல் சாரி. நம்ம ட்ரெடிஷனுக்கு வந்து இது ரொம்ப சிறப்பான சாரி. அவ்வளோ நுணுக்கமான வேலைப்பாடு இருக்க சாரி. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 10,950 rupees. நம்ம அடுத்து பார்க்க போகிற புடவை ஒரு அழகான லைட் ப்ரௌன். இது எப்படி இருக்குன்னா கேப்புச்சினோ காஃபில மேல அந்த ஃபோம் இருக்கும் இல்லையா, அந்த கலர் ஒரு white and brown colour. Colour ரொம்ப அழகா, ரொம்ப பியூட்டிஃபுல் பேஸ்டல் கலர், ரொம்ப மென்மையான கலர். இதுலயும் பாத்தீங்கன்னா இந்த லைன் லைனா இந்த 3 புட்டியும் இருக்கு, டிஷ்யூ பார்டர் இருக்கு. இதுங்க இந்த பல்லு என்னன்னு பார்ப்போம். இது வந்து ஒரு அழகான பூஞ்சாடி டிசைன் பல்லு. இதை வந்து அவங்க அசவலி டிசைன் சொல்லுவாங்க அவங்க மராட்டியில. ரொம்ப ரொம்ப அந்த பூஜாடி பாருங்க, இந்த டாக்காய் சாரியில வரும் இல்லையா, ஜாம்தானி சாரியில, அந்த மாதிரி ஃபார்மேஷன்ல ரொம்ப அழகான பூஜாடி. இதுங்க இந்த சாரியை இப்போ நம்ம ட்ரேப் பண்ணி பார்ப்போம். இந்த பேஸ்டல் ப்ரௌனோட காம்பினேஷன்ல இந்த கோல்ட் சாரியும் பட்டு முந்தானையும் ரொம்ப ரிச்சா எடுத்து கொடுக்குது. ரொம்ப கிராண்டா இருக்கும் இந்த சாரி நீங்க போட்டீங்கன்னா. இந்த சாரியோட விலை வந்து 15,350. சாரீஸ்லாம் நீங்க நேர்ல பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா அவிஷா ஸ்டோர் சென்னையில ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம 281 TTK road. எங்கள் ஸ்டோருக்கு வந்தீங்கன்னா உடுத்தி பார்த்து ட்ரையல் ரூமில் ட்ரேப் பண்ணி பார்த்து நீங்கள் வாங்கலாம். எங்கள் ஸ்டோர் வந்து வாரத்தில் 7 நாளும் திறந்துருக்கு. 10 AM to 8:30 PM. நீங்கள் சென்னையில் இல்லை வெளியூர்லேயோ வெளிநாட்டிலையோ இருக்கீங்கன்னா எங்கள் வெப்சைட் avisha.comக்கு வாங்க. இந்த சாரீஸ்லாம் வெப்சைட்டில் பைத்தனி சாரீஸ் இந்த கலெக்ஷன் லிஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு ஹெல்ப் வேணும்னா எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. என்ன கலர் வேணும், டேலைட் பிக்சர் பார்க்கணும், க்ளோஸ்அப் பார்க்கணும், வீடியோ கால் பண்ணணும், எதுனாலும் அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ஆன்லைனில் வாங்கினா இந்த சாரீஸ்லாம் அவங்க வீட்டுக்கே வந்துடும். நம்ம அடுத்து பார்க்க போகிற புடவை ஒரு beautiful aqua blue, aqua marine colour Handloom Paithani cotton saree silk பல்லுவோட. இது பார்த்தீங்கன்னா இதில் நான் முதல்ல காமிச்சேன் அந்த மாதிரி அழகான 3 லைன் மோட்டிவ்ஸ் இருக்குது. நல்லா டிஷ்யூ சாரி இருக்குது. இதுங்க இந்த புடவையோட நம்ம பல்லுவை பார்ப்போம். ரொம்ப அழகான பசுமாடு, டான்சிங் கவுஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்குது இந்த பசுமாடோட முகத்தில் இருக்க கலையை பார்த்தா. இந்த முந்தானி கார்னர்ல பார்த்தீங்கன்னா பாருங்க, இது இந்த மாதிரி மோட்டிவ்ஸ் இருக்கு, இந்த மோட்டிவ்ஸ் இருக்கு. இதை வந்து அவங்க முனியா, இது வந்து அந்த கிளியோட மூக்கு மட்டும் கொடுத்துட்டு இது பைத்தனியோட ஸ்பெஷல் ஃபார்மேட், இந்த முனியா மோட்டிவ்ன்றது. ஸோ இது கீழே இந்த பசுமாட்டு கீழே இந்த பார்டர்ல வந்து இந்த அழகா இந்த முனியா மோட்டிவ்ஸும் இருக்கு. இதுங்க இந்த புடவையை வந்து உடுத்தி பார்ப்போம். இந்த பைத்தனி சாரி கலெக்ஷன் எல்லாமே இந்த சாரீஸ் வந்து சோர்ஸ் பண்றது ரொம்ப கஷ்டம். இது ஆத்தென்டிக் ஹேண்ட்லூம் பைத்தனி சாரீஸ். நாங்கள் வந்து மகாராஷ்டிராலேருந்து இந்த வீவர்ஸ் கிட்ட இருந்து ஸ்பெஷலாக தருவிக்கிறோம் அபிஷேக்காக. இந்த சாரீஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து ஹேண்ட்லூம் பைத்தனி சாரீஸ் வந்து நமக்கு சவுத்தில் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர், ரொம்ப அழகான யூனிக் சாரீஸ் இது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 15,350 ருபீஸ். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற சாரீ ஒரு ஸ்பெஷல் சாரீ, பிளாக், ரொம்ப அழகான black colour handloom Paithani saree. Again இதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மாங்காய் பிஞ்சு மோட்டிவ். ஆனால் இந்த கருப்புக்கு கான்ட்ராஸ்டாக இதை எல்லோ கொடுத்துருக்காங்க, சரியில் கொடுக்காம. ஸோ ரொம்ப பிரைட்டாக ரொம்ப ரொம்ப பளிச்சுன்னு இருக்குது இந்த புடவை. பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து ஆன்டிக் சரியில் வந்து டிஷ்யூ பார்டர் வந்து அப்படி தக தக தகன்னு மின்னுது. இது நம்ம பல்லுவை பார்ப்போம் இந்த புடவைக்கு. இந்த பல்லு பாருங்க, இது வரைக்கும் நான் காமிச்சதான் ரொம்ப ட்ரெடிஷ்னல் வந்தான மயில், அசவலி, ராதாகிருஷ்ணா. இது வந்து ரொம்ப மாடர்ன் டிசைன். இதுங்க இந்த புடவையை நம்ம ட்ரேப் பண்ணி பார்ப்போம். பாருங்க, சூப்பராக இருக்குல்ல. இது ஒரு பார்ட்டிக்கு போட்டு போனீங்கன்னா நீங்கள் தான் அப்படி யூனிக்காக இருப்பீங்க இந்த பார்ட்டிலேயே. இந்த ஆன்டிக் ஜரியும் பிளாக் காம்பினேஷனும் ரொம்ப கிராண்டாக, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக, ரொம்ப ரிச்சாக இருக்குது. இந்த ஹேண்ட்லூம் பைத்தனி காட்டன் சாரியோட ப்ரைஸ் 15,350 ருபீஸ். நம்ம அடுத்து பார்க்க போகிறது டார்க் லீஃப் கிரீன்லேயும் ஒயிட்டும் கலந்த மாதிரி காம்பினேஷன் பைத்தனி சாரி. இதில் மோட்டிவ் பார்த்தீங்கன்னா இந்த 3 ஸ்ட்ரைப்ஸ், இது சில்வர் சரியில் இருக்குது. கீழே வந்து tissue zari border, antique gold finish இருக்கு. இந்த சில்வரும் கோல்டும் இந்த கிரீனிஷ் ப்ளூவோட கம்பைன் பண்ணால் ரொம்பவே அழகாக இருக்குது. இப்போ இது இந்த சாரியோட பல்லுவை நம்ம பார்ப்போம். இது ரொம்ப ஸ்பெஷல் பல்லு. இது பாருங்க, ராதாகிருஷ்ணா ரொம்ப அழகா இருக்கு. ராதாகிருஷ்ணா மோட்டிவ்ஸ். இந்த பேட்டர்ன் நீங்க பாத்தீங்கன்னா நான் முன்ன சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒன்னொன்னுத்துக்கும் வந்து இன்டர்லாக் பண்ணி வீவ் பண்ணும். இதுல எவ்வளோ கலர் எவ்வளோ டிசைன் பாருங்க. இது ரொம்ப ஸ்பெஷல் டிசைன், பைத்தனியே ரொம்ப விசேஷமான டிசைன். இதுங்க இப்போ இதை நம்ம ட்ரேப் பண்ணி பார்ப்போம். இந்த முந்தி எவ்வளோ கிராண்டா இருக்குன்னு பாருங்க. இது வந்து காட்டன் சாரி தான் நான் சொன்ன மாதிரி. முந்தி வந்து சில்க்கு முந்திங்கிறதால ரொம்ப ரொம்ப கிராண்டா இருக்கு. ஸோ நீங்கள் இதை காட்டன் சாரி தானே எங்கே கட்டுவேன்னு நினைக்க வேணாம். இவ்வளோ கிராண்ட் முந்தானே இருக்கிறதால நீங்கள் ஒரு கல்யாணம் அக்கேஷன் எதுக்குனாலும் கட்டலாம். ரொம்ப யூனிக்காக ஸ்டாண்ட் அவுட்டாக இருக்கும் இந்த சாரி. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 15,350 ருபீஸ். நம்ம அடுத்து பார்க்க போகிற புடவை ஒரு பியூட்டிஃபுல் அழகான grey colour handloom Paithani cotton saree. இந்த சாரி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மாங்காய் பிஞ்சு மோட்டு, கீழே வந்து ஆன்டி கலரில் வந்து டிஷ்யூ பார்டர். பல்லுவை பார்ப்போம் நம்ம. பியூட்டிஃபுல் பல்லு, நல்ல மயில் வந்து பெரிய பெரிய மயில். இது வந்து கூட பூச்செடி, ரொம்ப அழகா நிறைய கலர் இருக்கு பல்லுல.
இது வந்து டேபஸ்ட்ரி வீவிங் சொல்லுவாங்க இந்த டெக்னிக்கை. இது ஒரு ஒரு கலர்ல இன்டர்லாக் பண்ணி வீவ் பண்ணுறது. ஸோ எவ்வளோ கலர்ஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வேலைப்பாடு ஜாஸ்தி. இந்த புடவையெல்லாம் செய்யறதுக்கு கிட்டத்தட்ட 3 வாரம் ஆகும் ஒரு ஒரு புடவையாக செய்யறதுக்கு. ரொம்ப திறமை வாய்ந்த வீவர்கள் இருந்தால் தான் இந்த புடவையை செய்ய முடியும். புடவையை வந்து நான் உடுத்தி காமிக்கிறேன். பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பட்டும் சரியும் கம்பைன் ஆகி அந்த கோல்டு கலர் வருது இல்லையா அந்த முந்தானியில், அந்த பேக்ரவுண்டு தான் அந்த மயில் வருது. ரொம்ப கிராண்டா எலிகண்டா. நீங்க இதை வந்து எங்கேயாவது போட்டுட்டு போனீங்கன்னா இந்த மாதிரி வேற யாருமே போட்டுக்க மாட்டாங்க. ரொம்ப கிராண்டா யூனிக்கா இருக்கும் இந்த சாரி. இந்த சாரியோட பிரைஸ் 15,350 rupees. நான் அடுத்து காமிக்க போகிற சாரி, இது வரைக்கும் நான் உங்களுக்கு காமிச்சதெல்லாம் வந்து மோனோட்டோன் சாரி, அதாவது பார்டரும் பாடியும் ஒரே கலரு. இது பார்த்தீங்கன்னா இப்போ நான் காமிக்க போகிறது ஒரு கான்ட்ராஸ்ட் சாரி. இது ஒரு ஆல்மோஸ்ட் பேஜ் வந்து ஷெல் பிங்க்னு சொல்லலாம். ரொம்ப லைட் பிங்க் பாடி. இது வந்து இந்த பச்சை கலரில் வந்து புட்டா இருக்குது. அதே வந்து பார்டர்லேயும் இருக்குது, டிஷ்யூ பார்டரில். இதுங்க இது முந்தானை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வேடந்தாங்கலுக்கு போன மாதிரி இருக்குல்ல, மயில் கிளி ரொம்ப அழகாக இருக்குது. மல்டி கலர் ஃப்ளவர்ஸு, பூவெல்லாம் விதவிதமான கலர், ரொம்ப நிறைய வேலைப்பாடு. இத்தனை கலரை கோத்து வாங்கி செஞ்சாங்கன்னா எவ்வளோ வந்து ஸ்கில் இருக்கணும் பாருங்கள். அந்த வீவர்ஸ்க்கு எவ்வளோ திறமை இருக்கணும். ரொம்ப அழகான முந்தானை. இதுங்க இந்த புடவையை நான் உடுத்தி காமிக்கிறேன். அழகாக இருக்குது இந்த பேஸ்டல் டோனோட இந்த ஜரியும் டிஷ்யூ பல்லு சில்க் பல்லு பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக. இந்த என்டையர் கலெக்ஷனில் இருக்க சாரீஸ்லாம் ஒன்று ஒன்றும் மணி மாதிரி இருக்குது. ஒரு ஒரு சாரியும் வித்தியாசமாக ரொம்ப யூனிக்காக. இதுதான் கைத்தறியோட ஸ்பெஷாலிட்டி. இந்த சாரியோட ப்ரைஸ் 15,350 rupees. நம்ம அடுத்து பார்க்க போகிற புடவை இதுவும் ஒரு கான்ட்ராஸ்ட் சாரி. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டீல் ப்ளூ அண்ட் ஒரு pink and blue combination short colour border. இது பாடியில் இதே இந்த 3 ரோ புட்டா இருக்கு. பார்டர் பார்த்தீங்கன்னா இது வந்து டைமண்ட் டைமண்டா மயில்கண் பார்டர், கஞ்சிபுரத்தில் மயில்கண் பார்டர் இருக்குங்களா அந்த மாதிரி இருக்கு. இந்த பார்டர் வந்து ரொம்ப கிராண்டா. இது வரைக்கும் நம்ம பார்த்ததுலாம் வெறும் டிஷ்யூ பார்டர் லைன் தான் இருக்கும். இதுல நிறைய வேலைப்பாடு வைக்கிற பார்டர். இதுங்க இது முந்தானை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதுவும் அடுத்த வேடந்தாங்கல் புடவை. இந்த முந்தானை பார்த்தீங்கன்னா நிறைய மயில் கிளி செடிகள் ரொம்ப ரொம்ப அழகா ரொம்ப கலர்ஃபுல்லாக கிராண்டாக இருக்கு. ரொம்ப ரிச்சாக இருக்கு இந்த முந்தானை. இதுங்க இந்த புடவையை உடுத்தி பார்ப்போம். சூப்பராக இருக்குது. இது வரைக்கும் நம்ம நிறைய பேஸ்டல் டோன்ஸ் பார்த்துருக்கோம். இது வந்து நல்ல டார்க் கலரு. இந்த டார்க் கலரில் இந்த ஜரி சில்க் பல்லு வந்து கான்ட்ராஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப கிராண்டாக இருக்குது. ஒரு கல்யாணம் டே, ஒரு மார்னிங் ஃபங்க்ஷனுக்கு கூட போட்டு போனீங்கன்னா ரொம்ப கிராண்டாக அழகாக இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸ் 15,350 rupees. இப்போ அவிஷால ஆடி சேல் ஓடுது. இந்த கலெக்ஷனில் இருக்க எல்லா சாரீஸும் அப் டு 10% ஆஃப்ல கிடைக்கும். ஸோ நீங்கள் எங்கள் ஸ்டோருக்கு வந்தீங்கன்னா இந்த சாரீஸை ட்ரேப் பண்ணி பார்த்து 10% டிஸ்கவுண்ட்டில் வாங்கலாம். எங்கள் ஸ்டோர் சென்னையில் ஆழ்வார்பேட்டில் 281 TTK ரோட்ல இருக்குது. ப்ளீஸ் வாங்க எங்கள் ஸ்டோருக்கு வந்து இந்த சாரீஸை செக் பண்ணுங்க. சென்னையில் இல்லை வெளியூரில் இருக்கீங்கன்னா எங்கள் வெப்சைட் avishya.comக்கு வந்தீங்கன்னா அங்கேயே இந்த சாரீஸ் அவைலபிளாக இருக்குது. அதுலேயும் ஆடி ஆஃபரில் நீங்கள் வாங்கலாம் இந்த சாரீஸை. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ட்ரெடிஷ்னல் கலர். இது பார்த்தீங்கன்னா ஒரு அரக்கு பாடி, ரெட் பார்டர். பாடியில பார்த்தீங்கன்னா மாங்காய் பிஞ்சு மோட்டிவ்ஸ் பாருங்க, அழகா இருக்கு இந்த மாங்காய் பிஞ்சு மோட்டிவ்ஸ். இந்த பார்டரும் வந்து இந்த மயில்கண் பார்டர் ரொம்ப கிராண்டா ரொம்ப அழகா இருக்கு இந்த பார்டர். இதுங்க இதுல வந்து முந்தானை எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இந்த முந்தானை வந்து ரொம்ப அழகா நிறைய பஞ்சவர்ண கிளி பூக்களுக்கு நடுவில் இருக்கு. நிறைய கலர்ஸ் ஒன்று ஒன்றும் கோத்து வாங்கி ரொம்ப நிறைய வேலைப்பாட்டோட செஞ்ச சாரி இதுங்க. இதை நம்ம ட்ரேப் பண்ணி பார்க்கலாம். அரக்கு கலரோட இந்த கோல்டு கலர் சில்க் முந்தானை வந்து ரொம்ப ரிச்சா கிராண்டா ரொம்ப சூப்பரா ஒரு கல்யாணத்துக்கு கட்டு போற மாதிரி இருக்கு. ரொம்ப அழகான கிராண்ட் சாரி. இந்த ஹேண்ட்லூம் பைத்தனி காட்டன் சாரியோட பிரைஸ் வந்து 15,350 ருபீஸ். நம்ம இந்த ஹேண்ட்லூம் பைத்தனி காட்டன் சாரி கலெக்ஷன்ல பார்க்க போற கடைசி சாரி இது. இது ரொம்ப ஸ்பெஷல் சாரி, அதனால தான் எண்டுக்கு வச்சிருந்தேன். இது பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு ஆரஞ்சு பிங்க்கும் கலந்த ஒரு கலர், ரொம்ப இந்த ரோஸ் பிங்க்கும் ஆரஞ்சு கலந்த கலர், ஷார்ட் கலர் மாதிரி அழகான மாங்காய் பிஞ்சு மோட்டு, கான்ட்ராஸ்ட்ல டிஷ்யூ ப்ளூ பார்டர். இதுங்க இதோட ஸ்பெஷாலிட்டி வந்து எல்லா பைத்தனி மாதிரி இதோட பல்லு தான். இது வந்து ஒரு ரொம்ப ஸ்பெஷல் முந்தான. இது பாத்தீங்கன்னா இது வந்து காளிமா வந்து பைத்தனில வீவ் பண்ணிருக்காங்க. இது வந்து ட்ரெடிஷ்னல் பைத்தனில வந்து உங்களுக்கு ராதாகிருஷ்ணா அந்த மாதிரி தான் வரும். ஆனா வீவர்ஸ் வந்து இந்த மாதிரி புது டிசைனும் ட்ரை பண்ணிருக்காங்க. இது ரொம்ப ஸ்பெஷல். ரொம்ப இந்த கலரும் இந்த டிசைனும் சேர்ந்து ரொம்ப மங்களகரமான சாரி. இதுங்க இதை நம்ம உடுத்தி பார்ப்போம். ரொம்ப மங்களகரமா இந்த கலர் காம்பினேஷன் இந்த முந்தான டிசைனை சேர்த்தீங்கன்னா ரொம்ப மங்களகரமா ரொம்ப அழகா இருக்கு இந்த சாரி. இந்த ஹேண்ட்லூம் பைத்தனி காட்டன் சாரி ஓட பிரைஸ் வந்து 15,350 ருபீஸ். இந்த என்டையர் கலெக்ஷனும் கைத்தறி சாரி, காட்டன் பாடி, பார்டர் வந்து பட்டு அண்ட் சாரி. ரொம்ப விசேஷமா நாங்கள் வந்து ஈயோலாலேருந்து தெரிவிச்சிருக்கோம். இந்த சாரீஸ்லாம் ரொம்ப ஸ்பெஷல், வீவ் பண்றது ரொம்ப கஷ்டம். இந்த கலெக்ஷன்ல இருக்க எல்லா சாரீஸையும் நீங்கள் வந்து வாங்கணும்னு நினைச்சீங்க, நேரில் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா எங்கள் அவிஷ்யா சென்னை ஸ்டோர் வந்து ஆழ்வார்பேட்டில் இருக்குது. 281 TTK ரோட்ல இருக்குது. நீங்கள் ஸ்டோருக்கு வந்தீங்கன்னா இந்த சாரீஸை ட்ரேப் பண்ணி பார்த்து வாங்கலாம். நாங்கள் வாரத்தில் 7 நாளும் திறந்திருக்கோம், 10 AM to 8:30 PM. So நீங்கள் வந்து இந்த சாரீஸை ட்ரேப் பண்ணி பார்த்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து வாங்கலாம். நீங்கள் சென்னையில் இல்லை வெளியூர்லேயோ வெளிநாட்டிலையோ இருக்கீங்கன்னா எங்கள் வெப்சைட் avishya.comக்கு வாங்க. அங்கே வந்தீங்கன்னா இந்த சாரீஸை பைத்தனி சாரீஸ் இந்த லிங்க்ல இந்த கலெக்ஷன் எல்லாம் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது இந்த புடவைகளை பற்றி, ட்ரேப் எப்படி இருக்கும், வீடியோ பார்க்கணும், எதுனாலும் எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு அசிஸ்ட் பண்ணுவாங்க. அவங்க வந்து எது வேணும்னாலும் எப்படி பே பண்ணணும், எவ்வளோ நாள் ஆகும் எனக்கு வந்து செய்யறதுக்கு, எந்த டீட்டெயில்ஸ் வேணாலும் அவங்க உங்களுக்கு சந்தோஷமா அசிஸ்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து வெப்சைட்டில் செக் பண்ணி இந்த சாரீஸை வாங்கலாம். இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் தினம் பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்கள் தினம் அவிஷ்யா கைத்தறி கதம்பத்தில் புது வீடியோஸோடு வருவோம். Thank you.
நாங்கள் எங்கள் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுற நியூ அரைவல்ஸை நீங்கள் டெய்லி பார்க்கணுன்னா எங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். Google Play Store, App Store ரெண்டுத்துலேயும் அவிஷ்யா ஆப் இருக்குது. நீங்கள் ஆப் இன்ஸ்டால் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் எவ்ரிடே ப்ராடக்ட்ஸ் அப்லோட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்.